பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஞானத்தை புறக்கணியாதே, அது உன்னை பாதுகாக்கும். அதை அடைவதில் நாட்டங்கொள், அது உன்னை காவல் செய்யும். Do not forsake wisdom, and she will protect you. Love her, and she will watch over you. நீதிமொழிகள் அதிகாரம் நான்கு வசனம் ஆறு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமது வாழ்வுக்கு பல சமயங்களில் நல்ல அறிவுரைகளை பிறர் மூலமாக நமக்கு தருவார். நம் பெற்றோர்கள் மூலமாகவும் நல்ல நண்பர்கள் மூலமாகவும் நல்ல உறவுகள் மூலமாகவும் நமக்கு தருவார். இவர்கள் நமக்கு அறிவுரை கூறுவதா என்று கூறி அவர்களை ஏளனமாக எண்ணி அலட்சியம் செய்யக்கூடாது. அவர்கள் கூறும் அறிவுரை புறக்கணித்தால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவையே நாம் புறக்கணிக்கின்றோம் என்பது ஆகும். அதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்வுக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு அதுவே தடையாக மாறிவிடும். அதனால் நம் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நம்முடைய நல்ல நண்பர்கள் கூறும் நல்ல அறிவுரைகளை ஏற்று நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு அஞ்சி நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு வளம் உள்ளதாக மாறும். அவர்கள் கூறும் அறிவுரை நமக்கு பாதுகாப்பாரனாக நமக்கு அமையும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே. காலம் எல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே. காலம் எல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான்.